ஒரு ஊரில் ஒரு வயதான விவசாயி இருந்தார். அவருக்கு தனது வயலுக்கு நீர் தேவைப்பட்டது. ஒரு நாள் அந்த விவசாயி ஒரு பணக்காரரிடமிருந்து ஒரு பழைய கிணற்றை வாங்கினார். அடுத்த நாள் விவசாயி கிணற்றிலிருந்து நீரை எடுத்து தனது வயலுக்கு ஊற்ற வந்தார். ஆனால் பணக்காரர் வந்து தடுத்தார். நீங்கள் கிணற்றை வாங்கினீர்கள், ஆனால் அதில் உள்ள நீர் எனக்கே சொந்தம், நீர் எடுக்க முடியாது என்று கூறினார். பிரச்சனையை தீர்க்க விவசாயி மன்னர் அக்பரிடம் உதவி கேட்டார். பணக்காரர், நான் கிணற்றை விற்றேன், ஆனால் அதில் இருக்கும் நீரை விற்கவில்லை என்று கூறினார். அக்பர் முதியவரையும் பணக்காரரையும் கேட்டார். அக்பர் சிந்தித்தார். நீங்கள் கிணற்றை விற்றாலும் அதில் இருக்கும் நீர் உங்களுடையது என்றே நினைக்கிறீர்களா என்று கேட்டார். ஆம் என்று பணக்காரர் பெருமையுடன் பதிலளித்தார். சரி, நீர் உங்களுடையது என்றால் நீங்கள் விவசாயியின் கிணற்றிலிருந்து நீரை எடுக்க வேண்டும் அல்லது அதை அங்கே வைத்திருப்பதற்கான வாடகையை கொடுக்க வேண்டும். ஆனால் கிணறு இப்பொழுது விவசாயிக்கே சொந்தமானது. ஆகவே நீங்கள் உங்கள் நீரை இலவசமாக அங்கே வைத்திருக்க முடியாது என்றார். பணக்காரர் தன் தவறை உணர்ந்து விவசாயி நீர் எடுக்க அனுமதித்தார்.